அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய தலைப்பு மாதவிடாய் பெண்ணுடன் உடலுறவு கூடுமா என்ற தலைப்பில் பார்ப்போம். பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அவளின் கணவன் அவளிடம் உடலுறவு கொள்ளக்கூடாது. இந்த மாதவிடாய் என்பது குறைந்தது மூன்று நாட்கள் முதல் அதிகபட்சம் பத்து நாட்கள் வரை கூட ஏற்படும். இந்த நாட்களில் உடலுறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் தாலா திருமறையில் கூறுகின்றான், மாதவிடாய் பற்றியும் உம்மிடம் வினவுகிறார்கள், நீர் கூறும் அது ஓர் உபாதையான தீட்டு ஆகும். ஆகவே மாதவிடாயின் போது பெண்களை விட்டு விலகியிருங்கள். அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். அவர்கள் தூய்மையடைந்த பின் அல்லாஹ் எப்படி கட்டளையிட்டிருக்கின்றானோ அதன்படி அவர்களிடம் செல்லுங்கள். பாவங்களை விட்டு மீள்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்கின்றான், இன்னும் தூய்மையாக இருப்பவரையும் நேசிக்கின்றான். அல் குர்ஆன். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யூதர்கள் மாதவிடாய்க்காரர்களிடம் வீட்டில் சேர்ந்து அமர மாட்டார்கள், பருக மாட்டார்கள். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்டது. அப்போது மாதவிடாய் பற்றி உம்மிடம் கேட்கின்றனர், அது தொல் தொல்லை தரும் தீட்டு ஆகும். எனவே மாதவிடாய் சமயத்தில் பெண்களை விட்டு விலகி இருங்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலக்கும் பொழுது உடலுறவை தவிர மற்ற அனைத்தும் செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். நூல் முஸ்லிம். திருமறை வசனமும் ஹதீஸும் மாதவிடாய் ஏற்பட்ட மனைவியுடன் உடலுறவு கொள்வதை வன்மையாக கண்டிக்கின்றன. மாதவிடாய் நீங்கும் வரை பொறுத்திருக்க வேண்டும். எனினும் மாத விலக்கு காலத்தில் மனைவியை அணைத்து கொள்ள முத்தமிட அனுமதி உள்ளது. உடலுறவு மட்டும்தான் விலக்கப்பட்டுள்ளன என்பதை மேலே குறிப்பிடப்பட்ட யூதர்கள் சம்பந்தப்பட்ட ஹதீஸில் மற்றும் பின்வரும் ஹதீஸ்களிலும் உறுதியாக அறியலாம். எங்களில் ஒருவர் மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கும் பொழுது கீழாடை கட்டிக்கொள்ளுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆடை கட்டிக்கொண்ட பின்னர் அணைத்து கொள்வார்கள். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. புகாரி முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும் ஏற்பட்டிருக்கும் பொழுது கணவன் அவளுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், தாம்பத்திய உறவை தவிர மற்றவை அனைத்தும் அனுமதிக்கப்பட்டுள்ளன என்று பதிலளித்தார்கள். தாரமில பதிவான ஹதீஸ். அடுத்த தலைப்பு, அசில் செய்வது கூடுமா? அசில் செய்வது, அதாவது பெண்ணுறுப்பின் வெளியில் விந்தை வெளிப்படுத்துவது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது. இது குறித்து பல ஹதீஸ்கள் வந்துள்ளன. குர்ஆன் இறக்கி கொண்டிருந்த காலத்தில் நாங்கள் அசில் செய்வோராக இருந்தோம் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இந்த புகாரி முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ். மற்றொரு அறிவிப்பில், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அசில் செய்வோராக இருந்தோம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்தது, ஆனால் அவர் எங்களை தடுக்கவில்லை என்று அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல பதிவான ஹதீஸ். அபு சயீத் அல் குத்ரி அறிவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபியிடம் நபியிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என்னிடம் ஒரு பெண் அடிமை உள்ளார், அவளிடம் நான் அசுல் செய்கிறேன். ஆண்களுக்கு தேவைப்படுவது எனக்கும் தேவையாக உள்ளது. ஆனால் யூதர்கள் அசுல் செய்வது சிறிய சிசுக்கொலை என்கிறார்கள் என்றார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூதர்கள் பொய் சொல்கிறார்கள், யூதர்கள் பொய் சொல்கிறார்கள். அல்லாஹ் ஒரு ஓர் உயிரை படைக்க நாடினால் நீ அதை மாற்ற முடியாது என்றார்கள். நசாயி, அபு தாவூத், தஹாவி, அஹ்மத் ஆகியோர் ஆகியோர் சஹீஹான சனதுடன் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என்னிடம் ஒரு அடிமை பெண் இருக்கின்றார், அவள் எங்களுக்கு உதவுகிறார், எங்கள் பேரித்தன் தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறாள். சில நேரம் நான் அவளிடம் செல்கிறேன், அவள் கற்பமாவதை நான் விரும்பவில்லை என்று கூறினார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் நாடினால் அசல் செய்யுங்கள், ஆனால் அல்லாஹ் அவளுக்கு விதித்தது அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்றார்கள். சில காலம் கழிந்து அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த பெண் கற்பமாகிவிட்டார் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு விதித்தது நடக்கும் என்று நான் கூறினேனே அல்லவா என்றார்கள். அபு தாவூத், அஹ்மத், பைஹக்கின்ற போன்ற ஹதீஸில், முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள் இந்த ஹதீஸ் பதிவாகி உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தையும் நாங்கள் நன்றாக விளங்கி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்த வீடியோவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு பிரோசனமான வீடியோக்கள், தேவையான வீடியோக்கள் உங்களுக்கு பிரோசனமாக இருக்கும். எனவே நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். தேவையான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.